ஒரே நாள் அந்த நாள் தான். எதுக்கு தோத்து போறேன்னா, செத்து போறேன்னா, இனிமே எங்க அப்பாவுக்கு யார் இருக்காங்கன்னு அழுதுகிட்டு போனான்னா அப்பாவா நினைக்கல, தன்னுடைய இனத்தின் தலைவனாக நினைத்தான். அப்போ ராமாயண காப்பியத்திலே யாரை பின்பற்ற வேண்டும்? நாம் எல்லாம் விபீஷணனை தான் பின்பற்ற வேண்டும். அறத்தின் வழி நிற்க வேண்டும். நாம் இருக்கிற இடத்தில் அறம் குறைவுபட்டது என்றால் சொந்தக்காரங்களா இருந்தா கூட சொல்லி அவங்கள திருத்தணும், திருத்தாட்ட அவங்கள்ட்ட இருந்து தள்ளி போகணும். நாம் பின்பற்ற வேண்டியது விபீஷணன் தான். என் மனதில் எந்த சந்தேகங்களும் கிடையாது. ஆனால் இலங்கையின் திலகம் என்று தலைப்பு வரையறுக்கப்பட்ட பிறகு வீடணன் அதிலிருந்து மிக உயரத்தில் இருக்கிறான். எஞ்சி இருக்கிற கும்பன், இந்திரஜித் இருவருமே மாவீரர்கள் என்றாலும் இந்திரஜித்தினுடைய வீரத்துக்கு முன் வேறு யாருமே நிற்க முடியாது. அதனால்தான் பீஸ்ரீ என்ற மாபெரும் அறிஞர் சொன்னார், கடல் கிழவன் ஹெமிங்வே எழுதினார். அந்த கடல் கிழவனை பற்றி ஹெமிங்வே எழுதினார். ஹி அவனை நீங்க கொல்லலாமே தவிர அவனை வெல்ல முடியாதுன்னு எழுதினார். அது இந்திரஜித்துக்கும் பொருந்தும் என்று பீஸ்ரீ சொன்னார். இந்திரஜித்தை கொல்லலாம், ஆனால் அவனை வெல்ல முடியாது. ஏனென்றால் அவனுடைய வீரம் தோல்விகளுக்கு அப்பாற்பட்ட வீரம் என்ற காரணத்தால் பெருமக்களே, இலங்கையின் திலகம் என்ற பட்டத்துக்கு தகுதியானவன் இந்திரஜித் என்ற என்னுடைய தீர்ப்பை வழங்குகின்றேன். இந்த மகத்தான kambanvizha இதோடு நிறைவு பெறுகிறது. கம்பன் வாழ்க என்று பாரதி சொன்ன உடனே இந்த விழா இந்த ஆண்டு நிறைவு பெறப்போகிறது. ஆனால் அடுத்த ஆண்டு இதை காட்டிலும் சிறப்பாக இன்னும் பற்பல ஆண்டுகள் இந்த விழா நடக்கும் என்ற என்னுடைய பிரார்த்தனையை இந்த மேடையிலே வைத்து உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி முடிக்கிறேன். வணக்கம்.
மேடம் சொல்லிடலாமா? கம்பன் வாழ்க சொல்லிடுவோமா? நிறைவில் கம்பன் வாழ்க, கம்பன் புகழ் வாழ்க, கன்னி தமிழ் வாழ்க, கம்பனடி பொடி வாழ்க. பத்து நாள் உற்சவத்தினுடைய நிறைவு நாள் இறைவனின் அருளால் மிக அழகாக நிறைவு பெற்றிருக்கிறது. முறைப்படி எல்லோருக்கும் நன்றி நவில வருகிறார் எங்களுடைய துணை பொருளாளர் திரு கரு ராமசாமி அவர்கள். ஒரு ரெண்டு நிமிடம் இருங்க எல்லாரும் கேட்டு.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, புதுக்கோட்டை கம்பன் கழகத்தின் ஐம்பதாம் ஆண்டு பொன் பெருவிழாவின் நிறைவு நாள் நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்து சிறப்பித்த எங்களின் ஒப்பில்லா தலைவர் திருப்பணிச்செம்மல் மரியாதைக்குரிய திரு எஸ் ராமச்சந்திரன் அவர்களுக்கும், முன்னிலை வகித்து சிறப்பித்த சிஎஸ்கே குளோபல் ஃபவுண்டேஷனுடைய இயக்குனர் மரியாதைக்குரிய ஆர்எஸ்கே அருண் அவர்களுக்கும், சிஎஸ்கே குளோபல் ஃபவுண்டேஷனுடைய பொருளாளர் மரியாதைக்குரிய எம் ராஜேஷ் கண்ணன் அவர்களுக்கும், திரு V L A Shankar cure free store அவர்களுக்கும் நல்லதொரு தீர்ப்பை வழங்கி நல்ல தமிழை நாடெங்கும் பரப்பிச் செய்கின்ற சொல்லரசி மரியாதைக்குரிய திருமதி பாரதி பாஸ்கர் அவர்களுக்கும், இலங்கையின் திகழமாக விளங்கும் பாத்திரம் கும்பகர்ணனே என்ற அணியில் வாதிட்ட முனைவர் ரேவதி சுப்புலட்சுமி அவர்களுக்கும், திரு யோகேஷ்குமார் அவர்களுக்கும், வீடணனே என்ற அணியில் வாதிட்ட திரு ராஜ்குமார் அவர்களுக்கும், திருமதி தெய்வானை மணிகண்டன் அவர்களுக்கும், இந்திரஜித்தனே என்ற அணியில் வாதிட்ட கவிதா ஜவஹர் அவர்களுக்கும், ஆடிட்டர் திருமதி தெய்வநாயகி கார்த்திகேயன் அவர்களுக்கும் இந்த பத்து நாள் விழாவை சீரோடும் சிறப்போடும் எங்களுக்கு பேருதவியாக வழங்கிய கொடையாளர்கள் அத்தனை பேர்களுக்கும், மாநகராட்சியின் மேயர் மற்றும் அதை சார்ந்த அலுவலர்கள் அத்தனை பேருக்கும், ஊடகத்துறையை சார்ந்த அத்தனை நண்பர்களுக்கும், சென்னையிலிருந்து வருகை தந்து சிறப்பித்த மெகா டிவி நிறுவனத்தார்களுக்கும், தெய்வத்தமிழ் தொலைக்காட்சி நிறுவனத்தாருக்கும், திரளாக வருகை தந்து சிறப்பித்த அத்தனை இலக்கிய சுவைஞர்கள் அத்தனை பேருக்கும் கம்பன் கழகத்தின் சார்பிலே உங்களை எல்லாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.